கரு உரு முளை தளிர் வளர் உயர் எழில் இறை நிறை ஏற்ற நிலை கண்ட அற்புத பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையில் இந்நிலையாய் இனிய நல் நிலையாய் ஏற்றம் கொண்டு ஏற்றிட்ட நற்பொற்பயணம் சிவமகா சித்த சபையின் கிளை சபை நாடிய பயணம். கிளை சபைகளை தன் நாடி நிலை மூலமாக அதனை நட்டு நின்று நாடி நிற்கும் நிலை. அவ்வாறு கண்ட சபைகளின் நிலையோடு ஒத்த நற்பயணம் கொண்டவனே, சபை கண்டவனே, சபையில் சபையோனை கொண்டு அமர்ந்தவனே அவ்வை தாய் அக்கொண்டவனுக்கு அவனை கண்டவளாய் நல் பிரம்ம முகூர்த்த ஆசிதனை வழங்குகின்றோம். நற்பொழுதில் நல் இனிய உதயம் காணா அருள் நிலையில் சித்தனே உமக்கு எண்ணில்லா தடங்களது ஏற்றமிகு சென்று நிற்க, எண்ணில்லா தடங்களது ஏற்றமிகு நீர் சென்று நிற்க, அத்தடங்களெல்லாம் ஏற்றம் கொண்ட தடங்களாய் அது சிறந்து நிற்க, அது சிறந்து நிற்க அதனோடு நல் மானிடர்கள் இணைந்து நிற்க, அகுதொப்ப நிற்கும் தலம்தனில் நற்கலியுக மாற்ற நிகழ்வு இணைந்து தன் பணி ஆற்றியிருக்க, அவ்வாறு உயிர்நிலையில் உயர்நிலை கண்டு தன் உயிர் நிலைக்குள் உயர்நிலை கண்டு உயர்நிலை எதுவென்று உயிரறிந்த அச்செயலறிந்து உம்மோடு வலம் வரும் சீடர்கள், கிளைச்சபை சீடர்கள் யாவரும் இனிதே அவரவர் பணிகளை நல்நிலையில் இக்கலியுக மாற்றத்திற்கு ஆற்றி நிற்க, நீ கொண்ட நற்பயணம் சிறந்து நிற்க அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். இவனோடு சிவனோடு இணைந்து நிற்கும் யாவருக்கும் அவ்வை நற்பிரம்ம முகூர்த்த நாள் துவக்க ஆசிதனை வழங்குகின்றோம் நற்சுப நிகழ்வாய். இணைந்து சென்ற ஆதி சிவசூட்சம நூல் தாங்கிய அச்சீடர்கள் அற்புதமாய் அவனோடு வலம் வருகையில் சிவம் செல்ல சிவத்தின் செல்ல கணங்கள் ஒன்றாகச் செல்ல அதனை கண்டோர் யாவரும் வியந்து செல்ல உற்று நோக்குபவன் அவனுக்குள் அவனுக்குள் ஒரு ஒளி பிரவாகம் எழுந்து உற்று நோக்குபவனுக்குள் ஓர் ஒளி பிரவாகம் எழுந்து அவ்வொளி பிரவாகம் எங்கிருந்து எழுகின்றது என்னும் ஆராய்தல் கண்ணோக்கு நிலை சித்தனையும் சீடர்களையும் நோக்கி நிற்க அவ்வாறு நோக்கிய கண்களுக்கு நல் நயன தீட்சை கொடுத்திட்ட பிரபஞ்ச மகா சிவ அகத்திய வாலை சித்த சபையின் சூட்சம ஆசிகளை பெற்றார்கள் கண்டவர்கள் என்று அவ்வையாம் நல்லாசிகள் வழங்குகின்றோம். பிரபஞ்ச மகா வாலை சித்த சபைக்கு அவ்வை நல்லாசிகள் வழங்கி அமர்கின்றோம் சுப நிகழ்வாய்.